ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொண்டார்கள். இது முஸ்லிம்களிடம் கூடாத ஒரு பழக்கம். அது இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி வந்தது என்பது எனக்கே தெரியவில்லை. எங்கு சென்றாலும் முஸ்லிம்கள் ஒரு சன்மார்க்க பொதுக்கூட்டம் என்றால் அதை அடக்கி வாசிக்க சொல்லி அழுத்துகிறார்கள். இது அல்ல மார்க்கம், இது அல்ல தெளிவு. இது மனித குலம் முழுமைக்கும் இறங்கிய ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தை நீங்கள் பலருக்கும் பிரகடனப்படுத்த வேண்டும். பல இடங்களில் இந்த மார்க்கத்தை எடுத்துச் செல்ல கடமைப்பட்ட முஸ்லிம்கள் சுருக்கி சுருக்கி எலி பங்குக்குள்ள கொண்டு போய் ஒழித்த மாதிரி ஒழித்து வைக்கிறார்கள். அப்படி இந்த முஸ்லிம்கள் பயந்து வாழ்கிறார். எந்த ஊருக்கு போனாலும், அது மிகப்பெரிய ஊராக இருக்கிற கீழக்கரைக்கு போனாலும் சரி, மிக சொற்பமாக வாழ்கிற கூர்கு போன்ற பிரதேசங்களில் நேபாளத்தில் உள்ள 10-15 குடும்பங்கள் உள்ள முஸ்லிம்களாக இருந்தாலும் ஒரு பீதி உணர்வோடே வாழ்கிறார்கள். இது கடந்த 50 ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட ஒரு மனநோய். இந்த மனநோய்க்கு தீர்வு என்ன? மார்க்கத்தில் தெளிவின்மை. மார்க்கம் உங்களுக்கு எதை சொல்லி இருக்கிறது? ஒரு கோழை, ஒரு ஊதாரி, ஒரு உலோபி சொர்க்கம் போக மாட்டான். இது குர்ஆனின் தெளிவான தீர்ப்பு. அவர்கள் மார்க்கத்தின் அணுகுமுறை, இவர்களுடைய அணுகுமுறை தவறான அணுகுமுறை. அதை ஆலிம் உலமா பெருமக்கள் எடுத்துச் சொல்லுகிற விதத்தில் அவர்கள் எடுத்துச் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் எல்லா வகையிலும் மார்க்கத்தை இன்று யாராவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது ஆலிம்கள் தான். அது வாரத்துக்கு ஒரு நாள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பு கூட அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி, அந்த தலைவருக்கு தகுந்த மாதிரி அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். நீதி சொல்லும் பொழுது பீதி கொள்ளக்கூடாது என்று திருமறையில் திரும்ப திரும்ப 6க்கும் மேற்பட்ட இடங்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, ஒரு நீதியை ஒரு ஊர்ல ஒரு ஜமாத் தலைவர் வட்டி வாங்குவார். அந்த ஊர்ல வட்டியை பத்தி பேசப்படாது. அஜரத் வட்டியை பற்றி பேசினார்னா அவருக்கு சீட்டை கிழிச்சிருவாங்க. அவரோட சூழ்நிலைகள், நிர்பந்தங்கள். சரி, வேறு யார் தான் எடுத்து பேசுவது? ஒன்று, இஸ்லாமியர்களாகி உங்களுக்கு இஸ்லாம் பற்றி ஒன்றும் தெரியாது. நீங்கள் ஹக்கான மூமீன்களா என்றால் சத்தியமாக ஹக்கான மூமீன்கள் அல்ல. நீங்கள் ஹக்கான மூமீன்கள் அல்ல. நாளை மறுமையில் இதே போல ஒரு மைதானத்திலே நாம் கூடி அன்றைய காலகட்டத்திலே உங்களுக்கு கேள்வி கணக்குகள் ஏற்படும் பொழுது நீங்கள் கடமையாற்றிய முஸ்லிம்களில் ஒரு 50% பேர் இருப்பீர்கள். சேவையாற்றிய முஸ்லிம்கள் என்று சொன்னால் 99% முஸ்லிம்கள் இஸ்லாமிய சேவையாற்றிய முஸ்லிம்கள் அல்ல. யாராவது இந்த இஸ்லாத்துக்காக சேவை செய்த இஸ்லாமியர்கள் உண்டா இந்த இந்திய நாட்டில் அல்லது உங்க ஊர்ல? எனக்கு தெரிய இந்த இந்திய துணை கண்டத்தில் அல்ல, ஆசியா கண்டத்திலே கிடையாது. ஆசியா கண்டத்திலே கூட கிடையாது. ஏதோ சவுத் ஆப்பிரிக்கால கொஞ்சம் பேர் இந்த சேவை செய்து நீக்ரோக்களை இஸ்லாமாக்குகிறார்கள். சில பேர் தௌஹீத் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே உங்க ஊர்ல, உங்க நாட்டுல, நீங்க வாழுகிற சுற்றுப்புறத்துல ஏதாவது இஸ்லாமிய சேவையாற்றக்கூடிய மக்கள் உண்டா? கிடையாது. ஒரு நபர் கிடையாது. உங்களை வளப்படுத்த நீங்கள் எடுத்துக்கொண்ட நேரங்கள், உங்கள் குடும்பத்தாரின் வசதிகளை பெருக்கிக் கொள்ள நீங்கள் எடுத்துக்கொண்ட நேரங்கள், உங்களை அலங்காரப்படுத்த உங்கள் மனைவி மக்களின் சொத்து சுகங்களை சேர்க்க நீங்கள் எடுத்துக்கொண்ட நேரங்களை விட இஸ்லாத்துக்கு நீங்கள் ஆற்றிய சேவை என்பது ஒரு துளி அளவு கூட இல்லை சகோதரர்களே. இந்த கணக்கோடு நீங்கள் அங்கு வர முடியாது. உங்கள் குடும்பத்துக்கு உழைத்த கணக்கோடு நீங்கள் அங்கு கியாமத்துக்கு வர முடியாது. அந்த மறுமையில் உங்களுக்கு சரியான தீர்வும் கிடைக்காது. அது தீர்ப்பல்ல. இதெல்லாம் கடமைகள். 5 நேரம் தொழுகிறான், ஜக்காத்து கொடுக்கறான், நோன்பு வைக்கிறான், நோன்பு வைக்கிறான். இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுக்கு ஆற்றிய கடமைகள், டியூட்டிஸ். அல்லாஹ்வுக்கு ஆற்றிய சேவைகள் என்ன? Service to your Lord. என்ன சர்வீஸ் செய்தீர்கள், என்ன சேவை செய்தீர்கள்? இந்த மார்க்கத்திற்காக துரும்பை தூக்கி போட்டவர்கள் இந்த தமிழகத்தில் உண்டா? 1.5 கோடி முஸ்லிம்களில் துரும்பை தூக்கி போட்டவர்கள். இந்த மார்க்கத்தின் மானம் காக்க, மார்க்கத்தின் மகிமை பெருக, அல்லது இந்த மார்க்கத்தின் அணுகுமுறைகளை அடுத்தவனுக்கு சொல்லி இழுக்க உங்களுக்கு யாருக்காவது ஒருவருக்கு எங்காவது எப்பவாவது அந்த நினைவு வந்ததா சகோதரர்களை? நினைவு வந்திருந்தால் அந்த நீயத்துக்கே அல்லாஹ் சவாபு கொடுத்திருப்பானே. அந்த நினைவே கிடையாது. இந்த முஸ்லிம்கள் ஏதாவது விழுந்து நடந்தா போதும்னா 5 நேரம் பள்ளியாசலுக்கு அப்படி தாடி தொப்பி வச்சுட்டு போய் அல்லாஹ் மஷல்லா அப்படின்னு நடிச்சுக்கிட்டு தெரிகிறானே ஒழிய ஹக்கான மூமின்கள் அல்ல, ஹக்கான மூமின்கள் அல்ல. நீங்கள் செய்வது முனாஃபிக்தனமான ஒரு கோரிக்கை. சொல்லால், செயலால், நாவால், அகத்தால், புறத்தால் அல்லாவை சார்ந்து நின்றீர்களா? நின்றிருந்தால் அச்சம் உங்கள் நெஞ்சிலே இருக்குமா? நீங்கள் சிறுபான்மைகள் சிறுபான்மைகள் என்று உங்களை மூளைச்சலவைக்கு ஆளாக்கினார்கள் அரசாங்கமும் வெகுஜன தொடர்பு சாதனங்களுமான மாஸ் மீடியாக்களும். நீங்கள் சிறுபான்மைகளா? சிறுபான்மை என்று சொன்னால் காஃபீராகி விடுகிறோம். குரானுக்கு முரணான வார்த்தை சொன்னால் காஃபீராகி விடுகிறோம். நாம் சிறுபான்மைகளா? நாம் சிறுபான்மை அல்ல. அல்லாஹ் திருமறையில் என்ன சொல்லுகிறான்? நீங்கள் 20 பேர் 200 பேருக்கு சமம் என்று சொல்லுகிறான். 200 பேருக்கு சமமான 20 பேர் 200 பேருக்கு என்றால் ஒரு நபர் 10 நபருக்கு சமமான ஆற்றல் உள்ள முஸ்லிம்கள் நீங்கள் அல்லாஹ் வாக்கை மீறி உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அந்த வார்த்தையவே இப்பதான் கேள்விப்படுவீங்க. நீங்கள் 20 பேர் 200 பேருக்கு சமம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். பெருமானார் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய உம்மத்துக்கள் ஒவ்வொருவரும் ஒரு யூதகுல நபிக்கு சமமானவர்கள் என்று. அந்த மாதிரி ஏதாவது நபித்துவ குணங்கள் உங்களிடம் உண்டா? கிடையாது. மார்க்கத்துக்கான உங்களுடைய அர்ப்பணிப்புகள், உங்களுடைய குர்பானிகள், உங்களுடைய தியாகங்கள், அல்லாஹ்வுக்காக ஹக்கா செய்த தியாகங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களிடம் மட்டுமே உண்டே ஒழிய ஒரு ஆட்டு